தமிழகம் ஆந்திராவை இணைக்கும் முக்கியமான ரயில் திட்டம் என்பதால் பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்கு மொத்தம் ஆயிரம் கோடி ரூபாய் தேவை. ஒவ்வொரு மத்திய பட்ஜெட்டிலும் நூறு முதல் முன்னூறு கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கப்பட்டு வந்தது. மிக நீண்ட தூரமும் பல்வேறு நகரங்களையும் இணைக்கும் வகையில் இந்த ரயில் பாதை அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட போது பொதுமக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. குறிப்பாக வந்தவாசி மற்றும் செய்யாறு மக்கள் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த திட்டம் பார்க்கப்பட்டது. செய்யாறு காஞ்சிபுரம் ரயில் பாதை திட்டம் அமைக்கப்படும் போது இந்த ரயில் பாதையும் அமைக்கப்பட்டால் சென்னைக்கு செல்பவர்களுக்கு மிகப்பெரிய வசதியாக இருக்கும். இருநூறு சிறிய பாலங்கள் கட்டப்படும் இந்த ரயில் பாதை சில ஆறுகள் மற்றும் நெடுஞ்சாலைகளை கடந்து செல்லும். அதாவது செய்யாறு மற்றும் பாலாறு போன்ற ஆறுகளை இது கடக்கும். மேலும் பல தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் நான்கு வழிச்சாலைகளையும் கடக்கும். இந்த திட்டத்தில் இருபது புதிய ரயில் நிலையங்கள் கட்டப்படும். வெள்ளிமேடுப்பேட்டை, தெல்லர், வந்தவாசி, எருமைவெட்டி போன்ற ஊர்களில் புதிய நிலையங்கள் வரும். இருபத்தி ஆறு பெரிய பாலங்களும் இருநூறு சிறிய பாலங்களும் கட்டப்படும். தற்போது தொண்ணூறு சதவீத நிலம் கையகப்படுத்தப்பட்டு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். பல்வேறு இடங்களில்.